என்ன நடந்தாலும் தேவ சமூகத்தை மட்டும் விட்டுறாதீங்க. சில நேரம் இப்போ நல்லா கேட்குறீங்க, தைரியமாக இருக்கும். சில நேரங்கள் நிறைய நெருக்கடி வரும், கடன் வாங்கிடுவீங்க. சில நேரத்தில் ரொம்ப கஷ்டம் வரும், கைமாத்து வாங்கிடுவீங்க. உடனே சோர்வு அடைஞ்சு போய் விரக்தி அடைஞ்சு போய் உட்காந்துடக்கூடாது. மறுபடியும் தேவ சமூகத்து வந்து ஆமீன் வார்த்தைகளை கேட்டு மறுபடியும் பலன் அடையணும், மறுபடியும் அதிலிருந்து மீண்டு வரணும். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமேன். என்ன நடந்தாலும் சரி தேவ சமூகத்துக்கு வந்துடணும். பிசாசு அங்கே தான் உங்களை லாக் பண்ண பார்ப்பான். குற்ற மனசாட்சி உண்டு பண்ணி கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, நீ கடன் வாங்கிட்டு இருக்க, தெரியாமல் வாங்கிட்டு இருக்க, எந்த மூஞ்சி வச்சுட்டு நீ போய் லைவில் கலந்துக்கிற அப்படிம்பா. வாங்கிட்டீங்களா, திராணி இல்லையா, கஷ்டமாக இருக்கா, முடியலை, என்னால் சகிக்க முடியல பிரதர், வேறு வழியே இல்லை, வாங்கிட்டேன், கைமாத்து வாங்கிட்டேன். ஓ, பெரிய கொலை குத்தம்லாம் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், என்ன பிரதர் அப்படியும் பேசுகிறீங்க இப்படியும் பேசுகிறீங்க. ஆமாம், பேசணும், பேலன்ஸ் பண்ணி பேசணும். இதை மட்டும் பேசிட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஒரு பயங்கரமாக ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை தவறாக செலவு பண்ணிடுவீங்க, பயங்கரமான டைட் வந்துடும், கஷ்டம் வந்துடும், நெருக்கம் வந்துடும். இங்கேயும் வராமல் அங்கே சொன்னால் அவர் என்ன நினச்சிருப்பாரோன்ட்டு பயந்து போய் யார்கிட்டையும் கேட்காமல வாழ்க்கை கஷ்டமாயிடக்கூடாது. அப்படிலாம் இருக்காது. ஆமென். ஆண்டவர் உங்களை கடன் பட விட மாட்டாருன்ற ஏன் ஆசை தான். உங்களை நிறைவாக்குவார். உங்களை உபதேச தேவனுடைய வார்த்தையினால நீங்கள் பலன் அடைவீங்க. விசுவாசத்தில் வளர்ந்து நீங்கள் கடன் பட மாட்டீங்க. நான் அப்படிதான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். அவிசுவாசத்தில் உட்காந்துட்டு முழிச்சிட்டு இருக்கிற ஆளாக உங்களை வைக்க மாட்டார். உங்களுக்கு வார்த்தையை அனுப்பி அனுப்பி உங்களை இருதயத்தை எங்கே எதெல்லாம் உங்கள் தப்பாக இருக்குதோ, ஏன் நீங்கள் கடன் படுறீங்களோ அதுலேருந்து தூக்குவாருன்றேன். எத்தனை பேர் புரியுது சார்? நாங்கள் கடன் இல்லாமல் வாழணும், வியாதி இல்லாமல் வாழணும், சரிங்களா, குடும்பம் ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாழணும்னு சொல்கிறது எங்களை பலத்தில் நம்பி இல்லை, எங்களை ஆசீர்வதிச்ச எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை நம்பி. நான் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் அவருடைய பிள்ளை, என்னை ஆசீர்வதிக்கிறதா அவருக்கு பிரியம். ஆமென். எத்தனை நம்புறீங்க? கர்த்தர் நல்லவர் என்பது ருசிச்சு பாருங்கள். என் அப்பா அவர் நல்லவர். நான் கஷ்டப்பட்டுட்டு அழுதுட்டு கண்ணீரோடு இருக்கிறதுல அவருக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. ஆமேன். அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்துவார், என்னை மேன்மைப்படுத்துவார். இது ரொம்ப முக்கியம். அவருடைய ஆசீர்வாதத்தினால்தான் கடன் வாங்காத ஒரு வாழ்க்கைக்குள்ள வருவீங்கன்றேன். அவர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் அப்படியே உங்களை நிரப்பி நிரப்பி நிரப்பி, அதை நீங்கள் எவ்வளோ புரிஞ்சுக்கிறீங்களோ, எவ்வளோ அறிஞ்சுக்கிறீங்களோ, அவரை பற்றின அறிவில் வளர வளர அவர் வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு புரிய வச்சு, அவரை உங்களை நம்ப வச்சு, அவர் மேலே விசுவாசத்தை உங்களுக்கு வளர பண்ணி, ஐ மீன் உங்கள் குறைவுகள் எல்லாம் தவறான காரியத்திலேருந்து உங்களை வார்த்தை அனுப்பி சரிப்படுத்தி ஒழுக்கப்படுத்தி, பணத்தை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா அதை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து உங்களை கடனிலிருந்து விடுதலை ஆக்குவார் சார். கையத்தை கடனிலிருந்தும் வியாதியிலிருந்தும் குடும்ப பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுதலை ஆக்குவார்ன்றேன். நீங்கள் வியாதி இல்லாத வாழ்க்கையை வாழ்வீங்கன்றேன். நீங்கள் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வீங்கன்றேன். குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்கன்றேன். அதே உங்கள் மேலே பேசுகிறேன். ஆமேன்.